ஃப்ரெண்ட்ஸ், தேவன் மழையை வர்ஷிக்க பண்ண போகிறேன், முதல் முதல்ல பூமியில மழை பெய்ய போகுது, அதுவும் அழிக்கிற விதமாக வரப்போகுது. அதனால நோவா நீ கோப்பேறு மரத்தால ஒரு பேழையை செய்ன்னு நிறைய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நீ இப்படிதான் செய்யணும், இத்தனை மிருகங்கள் எல்லா காரியம் எல்லா மிருகங்களிலும் ஜோடி ஜோடியா நீ சேர்க்கணும்னு கர்த்தர் நோவாவுக்கு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார். இப்போ அந்த நோவா என்ன செய்யறாரு, அந்த பேழையை கட்டுறார். நோவாக்கு கெட்டும் போதே தெரியும் இது மழையில நிக்க போகுது, மழை பயங்கரமா பெய்ய போகுது, இந்த உலகத்தையே அழிக்க போகுது, இந்த உலகமே அழிந்து போனாலும் நானும் என் குடும்பமும் இந்த மிருக ஜீவன்களும் காக்கப்படுவதற்காகத்தான் நான் என்ன செய்யறேன், இந்த பேழையை கட்டுறேன் அப்படின்ட்டு அவர் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த பேழையை கட்டுறார். நமக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு 500வது வயதுல இருக்கும்போது பேழையை கட்ட ஆரம்பிக்கிறாரு. 600வது வயதுல தான் இந்த ஜலப்பிரளயமே வருது. அப்போ 100 வருஷம் கட்டியிருக்கிறார். இது வந்து ஸ்மால் டைம் பீரியட் இல்லை, ரொம்ப ரொம்ப வருஷம் இல்லையா, 100 வருஷங்கிறது ரொம்ப வருஷம். ஆனா 100 வருஷம் முடிச்சுதான் அவர் இந்த பேழையை முடிக்கிறாரு. அவர் பேழையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் தேவன் ஜலப்பிரளயத்தையே வந்து பூமிக்கு அனுப்புகிறார். இப்போ இந்த நோவாவுக்கு எப்படி இந்த பேழை ஒரு கேடகமாக இருந்ததோ அப்படிதான் நாம குடும்பத்துக்கு நாம செய்கிற ஜெபம். நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம ஜெபத்தோடைய வல்லமையை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. பொதுவா வந்து இந்த நோவா வந்து பேழையை கட்டும்போது 4 மரத்தை வெட்டி, அப்பா நம்ம பேஸ்மெண்ட்டை போட்டுட்டோம், இதுக்கப்புறம் சைடில் இருக்கிற வாலை கட்டணும், சரி இதுக்கு ஒரு ஜன்னல் வச்சுட்டோம் இப்படின்ட்டு அவர் ஒவ்வொரு வேலையா செய்யும் போது இதை முடிச்சிட்டோம் அதை முடிச்சிட்டோம் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனா நம்ம செபிக்கும் போது ஓகே நம்ம குடும்பத்தை பாதுகாத்துட்டோம், நம்மளுடைய சம்பத்துகளை பாதுகாத்துட்டோம், நம்மளுடைய சொந்தக்காரங்களை பாதுகாத்துட்டோம் இப்படின்ட்டு நம்மளால ஷுவரா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியிற ஒரு காரியத்திற்கே 100 வருஷம் ஆகுது அப்படின்னா, கண்ணுக்கே தெரியாத ஒரு காரியத்திற்கு நம்ம எந்த அளவுக்கு ஜெபிக்கணும். கர்த்தர் அதனாலதான் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நான் பண்ற ஜெபம் ஒர்க் ஆகுதா, ஒர்க் அவுட் ஆகலையா, கர்த்தர் கேட்டாரா, பதில் கிடைச்சுதா, இது வேல்யூபிளா இருக்கா, உண்மையாவே நான் செய்யற ஜெபம் எல்லாம் ஆன்சர் ஆகுதா, இப்படி சில நேரம் நிறைய கன்ஃபியூஷன் நடந்த மாதிரியே தெரியாது. ஆனா கர்த்தர் மறைவுல நம்ம பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா நமக்கு கண் முன்னாடி நாம எதிர்பார்க்கிற விதத்துல அது நடக்காததுனால நமக்கு நிறைய கன்ஃபியூஷன். அதனால நம்ம ரொம்ப சோர்ந்து போவோம். அதான் கர்த்தர் சொல்றாரு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய ஜெபம் நம்ம குடும்பத்திற்கு பாதுகாப்பு. ஒரு தாயா ஒரு தகப்பனா நாம செய்கிற ஜெபங்கள் நம் பிள்ளைகளுக்கு ஒரு பேழையை கட்டுவது போல.
எப்படி நோவா 100 வருஷம் கட்டினார். ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து இல்ல நல்ல ஆவிக்குரியவர்களாக இருந்தா நிறைய பேரு திருமணத்தையே கர்த்தர்கிட்ட கேட்டுதான் செய்யறாங்க. அப்புறம் கர்த்தர் என்ன பிள்ளை கொடுக்க போறாங்கன்னு கர்த்தர் அவங்க கிட்ட பேசுறாங்க. அந்த பிள்ளையை குறித்ததான எதிர்காலம், இது எல்லாமே ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. சிலர் திருமணமாகி பிள்ளைகள்லாம் என்ன மாதிரி பிள்ளைகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் தேவனை அறிந்து கொள்ள என் இருதயம் அவ்வளவு நாள் கடினப்பட்டு இருந்தது இல்லையா? அப்போ நாம என்ன செய்யணும்? நாம இதுக்கப்புறம் கெட்ட போகிற பேழை இனி என் பிள்ளைகளை காக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல கேட்டேன். நான் இன்னைக்கு ஜெபிச்சுட்டேன், உடனே என் பிள்ளை இன்னையிலிருந்து அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேம்மா, அப்படியாம்மா அப்படின்னு கண்டிப்பா கேட்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம். நீங்க கதறி கதறி பிள்ளைகளுக்காக ஜெபிச்சிருப்பீங்க. அன்னைக்குதான் ரொம்ப மோசமான விதத்துல மரியாதை இல்லாம கூட இல்ல எடுத்தெறிஞ்சு பேசுகிற ஒரு சூழ்நிலையில கூட பிள்ளைகள் இருந்திருப்பாங்க. அப்ப நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. அப்ப நான் பேழையை கட்டுறேன், ஒரே ஒரு கட்டையை தான் அடுக்கி வச்சிருக்கேன், நாளைக்கு இன்னொரு கட்டை இப்படின்ட்டு நோவா அந்த பேழையை கட்ட 100 வருஷத்துக்குள்ள ஐயோ இவ்வளவு வருஷம் ஆச்சே அப்படின்னு சோர்ந்து போனாரா? ஏன்னா வேற வழியே இல்லை, ஜலப்பிரளயம் வந்து நானும் அழிந்து போகாம இருக்க நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவர் பண்ணார்ல. அப்படித்தான் நாமளும் பதில் கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு நீங்க வந்து பதிலை பெற்றுக்கொண்ட மாதிரி உணர்றீங்களோ இல்லையோ, ஆனா நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அதிலும் நம்ம எதிர்கால சந்ததிக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய வாலிப வயதுக்காக ஜெபிக்கணும், அவங்களுடைய படிப்புக்காக ஜெபிக்கணும், அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்காக ஜெபிக்கணும், அவங்களுடைய சந்ததிக்காக ஜெபிக்கணும், அவங்க பாதுகாப்புக்காக ஜெபிக்கணும். இவை எல்லாவற்றுக்கும் மேலமாக அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபிக்கணும். இந்த உலகத்துல எவ்வளவோ காரியங்கள் பிள்ளைகளை வழிவிலகி போக இருக்க, நம் பிள்ளைகள் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றணும்னு வைராக்கியம் உள்ளவர்களாக நிற்கிறது எவ்வளவு பெரிய காரியமா இருக்கு. இப்பெல்லாம் நிறைய ஆவிக்குரிய தலைவர்கள் இருக்காங்க. ஒரு நாள் ரொம்ப எனக்கு யோசனையா இருந்தது. மோகன் சிலாசரஸ் இருக்கிறாரு, இப்ப இருக்கிற ஒரு அந்த கேப்ரியல் தாமஸ் பாஸ்டரா இருக்கட்டும், ஜான்சன் பாஸ்டரா இருக்கட்டும், இப்ப இருக்கிற ஆவிக்குரிய தலைவர்கள் எல்லாருமே ஒரு நிதானமா நிறைய பாடுகளிலிருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சபையை ஸ்தாபித்த, இல்ல அப்பாட்ட இருந்து சபை வந்திருந்தாலும் அந்த சபையே கர்த்தருக்குள்ள வழி நடத்துகிற ஒரு சந்ததியா அவங்க வந்து இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்த சந்ததி பாத்தீங்கன்னா நிறைய வாலிப ஊழியர்களா எழும்பி இருக்கிறாங்க. நிறைய கிரிட்டிசிசத்துக்குள்ள போறாங்க. சில பேர் வந்து உண்மையாவே இதுல இருக்கிறாங்க, சில பேர் வந்து இடறி விழக்கூடிய அளவுக்கு இருந்த போதிலும் ஊழியத்தை செய்யறாங்க. இப்படி நம்ம சந்ததியிலேயே அந்த வல்லமை, அதாவது உண்மை, பயம், இப்படி தேவனுக்கு பயந்து நடக்கிறது இப்படிங்கிற ஊழியர் நம்ம மனதுக்கு தெரிஞ்ச வகையில குறைவா தான் இருக்காங்க. நம்ம அடுத்த சந்ததிக்கு, அதுக்கு அடுத்த சந்ததிக்கு வரப்போகிற ஊழியர்கள், வரப்போகிற சர்ச்சஸ் எப்படி இருக்க போகுது? அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அந்த பிள்ளைகளை வழிநடத்த நமக்கு நம் பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பன்மார்கள் தேவை இல்லையா? அப்ப நம்ம சபைக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். பிள்ளைகளுக்காக ஜெபித்துட்டு மட்டும் நம்ம விட முடியாது. பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபிக்கணும். பிள்ளைகளை சுற்றி அவங்க நிறைய பிள்ளைகள் கூட பழக போறாங்களே, அப்போ பிள்ளைகளுடைய இருதயத்துல ஞானத்திற்காக இப்படி ஒவ்வொரு கட்டைக்காக நம்ம ஜெபிக்கணும். ஒவ்வொரு கட்டையா கீழ் பூசி ஜெபிக்கணும். அப்பதான் ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணி தேவன் அவர்களை பாதுகாக்க முடியும். நிஜம்தான், யாருக்கு தான் தொடர்ந்து ஜெபிக்க பலன் இருக்கும்? நிறைய நேரத்துல சோர்வு, இந்த எக்ஸாமுக்காக பிள்ளைகளுக்கு ரொம்ப ஜெபிச்சிருப்போம், அந்த எக்ஸாம்ல ரொம்ப கம்மியா மார்க் எடுத்திருப்பாங்க. அந்த பிள்ளைகள் உணராம கூட சில நேரம் இருந்திருப்பாங்க. இல்லை எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க அந்த காலம் அப்படிங்கிற அளவுக்குலாம் கூட பேசியிருக்கலாம். இதெல்லாம் நடக்கும் போதும் பரவாயில்ல, நான் இன்னமும் ஜெபிப்பேன், பரவாயில்ல, நான் இன்னமும் கர்த்தர் சமூகத்துல நிலை நிற்பேன் அப்படின்ட்டு ஜெபித்தா மட்டும்தான் நம்ம இந்த பேழையை முடிக்க முடியும். 100 வருஷம் பேழை காய்ச்சுன்னா நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்ம ஜெபிப்போம் அப்படின்னா நம் பிள்ளைகள் நிச்சயம் பாதுகாக்கப்படுவார்கள். அதாவது ஜெபிக்கிற பெற்றோர் இருக்கிற பிள்ளைகள் எவ்வளவு பாக்கியவான்கள் தெரியுமா? அதை நான் ரொம்ப உணர்றேன். எங்க அம்மாவும் சரி, எங்க அம்மா நல்லா ஜெபிக்கிற ஒரு தாய். அதாவது எனக்கு தெரியும், எங்க அம்மா எனக்கு மட்டும் ஜெபிக்கிறது இல்லை, என் பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஜெபங்கள் நான் நிறைய நாட்கள் வந்து ஜெபிக்காம ரொம்ப சோர்வுல பலவீனத்துல இருக்கும்போது கூட என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்குன்னா எனக்காக யாரையோ ஒருத்தர் நியமிச்சு ஜெபிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு நிச்சயம் விசுவாசம் உண்டு. அதுல எங்க அம்மா வந்து முதல் இடத்துல இருப்பாங்க அப்படின்னு நான் பூரணமா விசுவசிக்கிறேன். என் மாமியாரும் நல்லா ஜெபிக்கிற ஒரு தாயார் தான். அவங்களும் தவறாம தேவ சமூகத்துல தினந்தோறும் அமர்கிறவங்க தான். அவங்க அதாவது எங்க குடும்பமே பாதுகாக்கப்படுகிறது தேவனுடைய கிருபையினால ஜெபிக்கிற ஒரு முந்தின தலைமுறை எங்களுக்கு இருக்கிறது. அந்த பிள்ளைகளுக்கு ஒருவேளை உங்களுடைய ஜெபத்தின் வேல்யூ இன்னைக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நிச்சயம் அந்த பிள்ளைகள் பெரிந்து வளர்ந்து வாலிபனாகி அவங்க பெற்றோராகும் போது உங்களுடைய ஜெபங்கள் எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில பலனை கொடுத்ததுன்னு அவங்க உங்ககிட்ட சொல்லலேட்டா, நான்லாம் எங்க அம்மா கிட்ட அப்படி ஓப்பனா சொன்னதில்லை, சொல்லாட்டியும் அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஜெபிங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, இனி வரப்போகிற உங்களை சந்ததிக்காக ஜெபிங்க. இனி வரப்போகிற பெரிய பிரளயத்திலிருந்து நம் பிள்ளைகளை பாதுகாக்க நாம் ஜெபம் என்ற பேழையை கட்டுவோம், சோர்ந்து போகாமல் கட்டுவோம். அன்றைக்கு நோவாவுக்கு அந்த பேழையில ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள வரல இல்லையா? அது மாதிரி உலகத்தின் எந்த வாடையும் அந்த பேழைக்குள்ள வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். God bless you.